கும்பகோணம் அருகே தேப்பெருமாநல்லூர் ஊராட்சி அருள்மிகு ஸ்ரீ காமாட்சியம்மன் ஸ்ரீ மாணிக்க நாச்சியார் அம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. கும்பகோணம் அருகே தேப்பெருமாநல்லூர் ஊராட்சி மாணிக்க நாச்சியார் கோவில் தெருவில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ காமாட்சியம்மன் மாணிக்க நாச்சியார் அம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் பல ஆண்டுகளுக்கு பிறகு பல மாதங்களாக நடைபெற்று வந்த கும்பாபிஷேக திருப்பணிகள் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நேற்று முதல் கால யாக பூஜை, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், வாஸ்து சாந்தி, யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. இன்று இரண்டாம் கால யாகசாலை பூஜை நிறைவாக மகா பூர்ணஹதியுடன் மங்கள ஆராத்தி செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க கடங்கள் புறப்பாடும், அதனை அடுத்து விமான கலசங்களுக்கும் சிவாச்சாரியர்கள் புனித நீரை ஊற்ற மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஊராட்சி மன்ற தலைவர் குமரவேல் மற்றும் நாட்டாமைகள், பஞ்சாயத்துதாரர்கள், விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.